என் செல்ல குழந்தையே, அவசரப்பட்டு உன் தாயானவள் என்னை தள்ளிவிட்டு விடாதே. ஏனென்றால் என் குழந்தையே, காலையிலிருந்தே உன்னோடு பேச வேண்டும் என்று உன் தாயானவள் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையும் என்னிடத்தில் கொடுத்து வைத்து விட்டது. அம்மா என்னிடத்திலிருந்து உன் வாழ்க்கையை பெற வேண்டும் என்று சொல்லிவிட்டது. அதனால்தான் இன்று இந்த வராகி உன்னிடத்தில் அந்த விஷயத்தை சொல்லிவிட வேண்டும். உன் வாழ்க்கையில் நான் நடத்தக்கூடிய உண்மைகளை எல்லாம் உனக்கு என்னவென்று தந்துவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். எதிர்பாராத நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்ததை எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்த என் குழந்தை, இந்த 15 நிமிடங்களும் உன் தாயானவள் என் மீது உன் கவனத்தை செலுத்தி உனக்கு இந்த வாழ்க்கையில் இனி என்ன நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள். தேவையில்லாத குழப்பத்திற்கு உன்னை நீ ஆளாக்கி விட்டாய். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் அதிகமாக நீ சிந்தித்து கொண்டு உனக்கான நல்ல விஷயங்களை என் பிள்ளை நீ விட்டு விட்டாய் என்று பல முறை உன்னிடத்தில் உன் அம்மா நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டு உன்னோடு நான் எதற்காக இத்தனை காலமும் தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கிறேன் என்பதற்கான காரணத்தையும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். காலையிலிருந்தே எதற்காக அம்மா பேச காத்து கொண்டிருக்கின்றாள், அவள்தான் அடிக்கடி நம்மிடம் பேசிக்கொண்டிருக்கிறாளே என்று நினைக்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நான் எந்த பொழுதிலும் உன்னிடத்தில் சொல்லிவிடுவதில்லை. சில விஷயங்களை இந்த நேரத்தில்தான் உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று நான் காத்து கொண்டிருப்பேன். அப்படி சொன்னால்தான் அது உன் மனதில் நிற்கும். காலையில் நான் சொல்லியிருந்தேனானால் அதை நீ பெரிதாக கண்டுகொள்ளாமல் சென்றிருப்பாய். மதிய நேரத்தில் உறக்க கலக்கத்தில் அதை பாதி கேட்டும் கேட்காமலும் விட்டு விடுவாய். ஆனால் இரவு பொழுது உன் மனதை நீ முழுமையாக என் மீது செலுத்தி இருப்பாய். ஏனென்றால் ஒட்டுமொத்த மனபாரத்தோடு எதையெல்லாம் மனதில் போட்டு சுமக்க வேண்டும் என்று சொல்லி எண்ணி எண்ணி தேவையில்லாத சிந்தனைகளோடு நீ நின்று கொண்டிருப்பாய். அந்த நேரத்தில்தான் இந்த தாயானவள் உன்னிடத்தில் பேச வேண்டும். அந்த நேரத்தில் நான் உன்னோடு பேசினால்தான் நான் உனக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்பதனை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். இதுபோன்று இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைப்பதையெல்லாம் ஒரு சேர நான் சரியாக தந்து விடுகின்ற இந்த நேரங்களில் இதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டால் உனக்கான பல சந்தோஷமான விஷயங்கள் உன்னை தேடி வரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய்.
நான் உன் முன்னால் நின்று உனக்கு சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. அத்தனை விஷயங்களையும் நீ தெளிவாக உணர வேண்டும். உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த மன நிறைவையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து கொண்டு நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது. இனி உனக்கு என்ன நடக்குமோ என்று சொல்லி நீ பதற்றமடைந்து கொண்டிருக்க கூடாது. உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து கொண்ட பிறகு இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, தாயானவள் உன்னை தேடி வருவதற்குரிய காரணத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. அம்மாவின் அன்பினை யாரால் எல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும்? யாரால் இந்த தாயானவள் தருகின்ற வெற்றியை உறுதியாக நம்ப முடியும் என்று நீ கேட்டாயானால் என் குழந்தையே, அது யாரால் முடியும் தெரியுமா? உண்மையாகவே தன் மனதிற்குள் நேர்மைகளை சுமக்கின்ற பிள்ளைகளால் முடியும். யாருக்கும் எந்த கெடுதலையும் செய்யாமல், யாருடைய வாழ்க்கையிலும் எந்த துன்பங்களையும் கொடுக்காமல் நல்லபடியாக இருக்கின்ற பிள்ளைகளுக்கு அது நடக்கும். என் பிள்ளையே, ஒருவர் ஒரு விஷயத்தை வார்த்தைகளால் உன்னிடத்தில் தெரிவிக்கிறார் என்றால் ஒரு பொழுதும் அதை முழுமையாக நீ நம்பிவிடாதே. ஏனென்றால் இங்கு பலருக்கும் வார்த்தைகள் இனிமையாகத்தான் இருக்கும், ஆனால் மனதினுள் விஷம் இருக்கும். இதனை புரிந்து கொள்வதற்குத்தான் நமக்கு பல நேரமாகி விடுகின்றது. இதை என்னவென்று தெரிந்து கொள்ள முடியாமல் தான் நாம் இங்கே தவித்து கொண்டிருக்கிறோம். இதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமும் என்னவென்று உன்னால் சரியாக தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னால் நிச்சயமாக சரியாக பெற்றுக்கொள்ள முடியும். நடந்து முடிந்ததையே நினைத்து நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதே. நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை என்னவென்று சிந்திக்க தொடங்கு. உன்னை சூழ்ந்து வரக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளுக்கும் எப்பொழுதும் நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிரு. எதையும் தாண்டி நம்மால் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக நம்பிக்கையோடு கடந்து வர முடியும். அத்தனையையும் உணர்ந்து இந்த வாழ்க்கையில் நமக்கான பேரதிசயங்களை நிச்சயமாக என்னவென்று பெற்றுக்கொள்ள முடியும். இனிமேல் எதையெல்லாம் நீ எண்ணிக்கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ அதையெல்லாம் தூரமாக தூக்கி எறிந்துவிட்டு நான் சொல்வதை உன் மனதிற்குள் அப்படியே பதிய வைத்துக்கொள். என் பிள்ளையே, யாரையும் இங்கு நம்பிவிட முடியாது.
யார் மனதிலும் நல்ல எண்ணங்கள் கிடையாது. அப்படி நமக்கு ஒருவர் நல்லதை நடத்துகிறார், நல்லதை நினைக்கிறார் என்றால் அவர்கள் ஒருபொழுதும் நம்முடைய மனதை காயப்படுத்துவது கிடையாது. நம்மை எந்த சந்தர்ப்பங்களிலும் இவர்கள் விட்டு விடுவது கிடையாது என்பதனை புரிந்து கொள். ஆனால் நீ துன்பப்படும் பொழுது அதை எட்டி நின்று வேடிக்கை பார்ப்பதும், நீ சந்தோஷப்பட்டால் ஓடி வந்து அதை எப்படியாவது கலைக்க வேண்டும் என்று நினைப்பதும் இந்த மனிதர்களின் சிந்தனையாக இருக்கும் பொழுது இதை ஒருபொழுதும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. இந்த மனிதர்களின் உணர்வுகளை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டு உண்மையில் இவர்களின் எண்ணங்கள் என்னவாக இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள எப்பொழுதுமே தயாராகத்தான் இருக்க வேண்டும். நான் உனக்கான ஒவ்வொரு அற்புதங்களையும் ஒரு சேர தந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் நான் உறுதியாக உன் கைகளில் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இனிமேல் எதற்காகவும் என் குழந்தை நீ வருந்த வேண்டிய அவசியம் இனி இல்லை அல்லவா? எந்த நிலை உன் வாழ்க்கையில் வந்தது என்று சொல்லி நீ கலங்கி நின்ற பொழுதெல்லாம் உனக்கு கை கொடுத்து உதவிய இந்த தாயானவள் என்னை நீ மறக்கலாமா? என்னுடைய வார்த்தைகளை மதிக்காமல் நீ சென்று விடலாமா? நான் இருந்து தருவதையும் நான் உனக்கு கொடுப்பதையும் நீ புரிந்து கொள்ளும் வேளை உனக்கு சொந்தமான அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உன்னால் நிச்சயமாக மீட்டெடுத்து விட முடியும் என்பதனை நீ நம்ப வேண்டும். என் குழந்தையே, யாரும் உனக்கு தைரியம் சொல்லப் போவது கிடையாது. ஏனென்றால் உனக்கு தைரியம் சொல்லிவிட்டால் நீ வாழ்க்கையில் முன்னேறி விடுவாய் என்கின்ற பொறாமை எண்ணங்கள் கொண்டவர்கள் அல்லவா உன்னை சுற்றி இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது எப்படி இவர்களால் உனக்கு நல்லது நினைக்க முடியும்? எப்படி இவர்களால் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க முடியும்? என்னவென்றும் ஏதுவென்றும் நீ உணரத் தொடங்கிவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயமும் பெருமகிழ்ச்சியும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ நம்பினால் அது போதும். இனி உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை சந்தோஷப்படுத்தட்டும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நன்மைகளும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். இனிமேலும் இந்த வராகி உன்னை கைவிட்டு விடுவாளோ என்று நினைத்து விடாதே. அம்மா, நான் ஒரு தவறு செய்து விட்டேன், அதனால் நீ எனக்கு நல்லதை செய்து கொடுக்க மாட்டாயா என்றெல்லாம் நினைக்காதே. நீ செய்தது தவறு என்று நீ எப்பொழுது உணர்ந்து விட்டாயோ அப்பொழுதே அம்மா உன்னை மன்னித்து விட்டேன். செய்த தவறை ஒத்துக்கொள்ளாமலும் செய்த தவறை ஏற்றுக்கொள்ளாமலும் யாரேனும் இருக்கிறார்கள் என்றால் மட்டும்தான் அவர்களை நான் நிச்சயமாக மன்னிக்க மாட்டேன். நீ தவறை உணர்ந்த குழந்தை, நீ செய்தது தவறு என்று நன்றாகவே புரிந்து கொண்டாய். அப்படி இருக்கும் பொழுது இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் வராது. உனக்கான நன்மைகளை நான் நிச்சயமாக உனக்கு நடத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள். நான் உனக்கு ஒவ்வொரு மாற்றங்களையும் நடத்தி தருவேன் என்பதனை நீ தெளிவாக ஏற்றுக்கொள். உன்னை தேடி வருகின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ நிச்சயமாக புரிந்து கொண்டாயானால் உன் கண் முன்னால் நான் உனக்கு நடத்துவது எல்லாம் நல்லதற்கே என்பதனை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, இந்த இரவு நேரத்தில் தனியாக அமர்ந்து என் வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்றால் ஒரு நொடி உன் கண்களை மூடிக்கொள். இப்பொழுது உன் மனதில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய வேதனையை நினைத்துக்கொள். இதுதான் அம்மா என் வாழ்க்கையிலேயே எனக்கிருக்கின்ற பிரச்சனைகளில் மிக முக்கியமான பிரச்சனை. இந்த பிரச்சனை தீர்ந்தால் என் மனது லேசாகிவிடும் என்று ஒரு பிரச்சனை இருக்கும் அல்லவா? அந்த பிரச்சனையை இப்பொழுது உன் கண் முன்னால் நினைத்துக்கொள். இது எதனால் வந்தது? யாரால் வந்தது? நீயாக இந்த பிரச்சனையை இழுத்து கொண்டு வந்தாயா என்று சற்று சிந்தித்து பார். நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும் உன் பக்கம் எந்த தவறுகளும் இல்லை என்று. நீ எந்த ஒரு தவறுகளையும் செய்யாத பொழுது இப்படி ஒரு பிரச்சனை உன்னை துரத்தி வந்திருக்கிறது என்றால் இதை ஏன் பெரிதுபடுத்துகிறாய்? வந்த வழியே தானாக அது திரும்பிச் செல்லும். அதை உருவாக்கியவர்களுக்கே அது தானாக திரும்பிச் செல்லும் என்பதனை முதலில் புரிந்து கொண்டு இப்பொழுதே அந்த கஷ்டத்தை தூக்கி வெளியே எறிந்துவிடு. இது முதலாவது. செய்து முடித்து விட்டாயா? இப்பொழுது நீ கண்களை மூடு. எந்த பிரச்சனையும் இல்லையல்லவா? என் பிள்ளைக்கு முகத்தில் புன்னகையை காண விரும்புகின்றாள் இந்த வராகி. என் பிள்ளை உதடு சிரிக்கும் பொழுது என் குழந்தையின் முகத்தில் இருக்கின்ற அழகு வேறு யாருக்கும் கிடையாது. நான் என் குழந்தையை ரசிக்கின்றேன். நீ சிரிக்கும் பொழுது உன்னை அம்மா அப்படியே அள்ளி கொஞ்ச நினைக்கின்றேன். அப்படியானால் உன் முகத்தில் சிரிப்பு இருக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இப்பொழுது என் பிள்ளை சிரித்து விட்டது, கண்களை மூடியும் பார்த்து விட்டது. பிரச்சனைகள் வாழ்க்கையில் எதுவும் இல்லை. சரி, இப்பொழுது மீண்டும் ஒரு முறை உன் கண்களை மூடு. எது உன் லட்சியம், எதை அடைய வேண்டும் என்று என் பிள்ளை இத்தனை போராட்டங்களை போராடி கொண்டிருக்கிறாய் என்று இப்பொழுது சிந்தித்து பார்.
உன் சிந்தனைக்குள் வந்திட்ட விஷயம் என்னவாக இருந்தது? என் குழந்தையே, அது நிச்சயமாக உனக்கு நடக்கும். அது எப்பேற்பட்ட வெற்றியை உனக்கு கொடுக்க வேண்டுமோ அப்படியே உன் கனவில் அது தோன்றும். உனக்கான நன்மைகளை அது உனக்கு நடத்தி கொடுக்கும். உனக்கான ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் அது நிச்சயமாக உன் கண் முன்னாலேயே உனக்கு உணர்த்தியும் விடும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை இனிமேல் எப்பொழுதும் சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். துன்பம் கலைந்து வாழ்க்கையின் லட்சியம் கண் முன்னால் வந்து நிற்கின்றது. இனிமேல் இந்த இலக்கை நோக்கிய ஓட்டமாகத்தான் உன் வாழ்க்கை இருக்க வேண்டும். இந்த இலக்கு மட்டும்தான் நீ எப்பொழுது கண்களை மூடினாலும் சரி, கண்களை திறந்தாலும் சரி உன் முன்னால் நிற்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களை சிந்தித்ததை எல்லாம் நிறுத்திவிட்டு இனி உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை மட்டும் நீ எண்ணிக்கொண்டு சந்தோஷமாக இருக்க பழகு. நடக்கக்கூடிய அத்தனை நன்மைகளுக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நல்ல பதிலை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். இனி எந்த நொடியிலும் உனக்கான பேரதிசயம் நடந்தே தீரும். இனி எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கை உனக்கான உண்மைகளை நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். அம்மாவின் அன்பினால் உனக்கு எப்பொழுதுமே நல்லதுதான் நடக்குமே தவிர ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கெடுதல் நடப்பதில்லை என்பதனை புரிந்து கொள். இனிமேல் எவ்வளவோ இன்னல்களை தாண்டி விட்டோம் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கட்டும். இனி வரக்கூடிய சோதனைகளை எளிதாக உன்னால் கடந்துவிட முடியும் என்கின்ற உணர்வு உனக்குள் வரட்டும். அது போதும். இனிமேல் நீ நினைத்தது எல்லாமும் இந்த வாழ்க்கையை உனக்கு நல்லபடியாக மாற்றிவிடும். உனக்குள் இருக்கின்ற கனவுகள் எல்லாம் நனவாகிவிடும். நீ ஆசைப்பட்டதை விட சிறப்பான மாற்றத்தை உனக்கு கொடுத்துவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.